Hi friends, welcome to Saran Thambi tech channel. என்னோடய சேனல் இப்போ தான் முத முத பார்க்குறாந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்துன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் ஒரு அப்டேட், நியூ அப்டேட் வந்திருக்கு. இது பழைய அப்டேட் தான், எல்லாருக்கும் வரலை, வருதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ தான் வந்திருக்கு. நேற்று தான் எனக்கு வந்தது. உங்களுக்கெல்லாம் வந்திருக்கான்னு பாருங்கள். இப்போ நார்மல் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு தம்ப்நெயில் வைப்போம், அந்த தம்ப்நெயில் பிடிக்கலன்னா மறுபடியும் சேஞ்ச் பண்ணிவிடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் மாற்ற முடியாமல் ஒரு தம்ப்நெயில் இருந்தது. ஒரு என்ன தம்ப்நெயில் உழுவுதோ அதுதான் இருக்கும், மறுபடியும் மாற்ற முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா தம்ப்நெயில் மாற்றுறதுக்கான ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது எப்படி மாற்றலாம், எப்படி போகலான்னு பார்ப்போம். இப்போ யூடியூப்குள்ளே போயிட்டீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா யூ அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா your video அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும். அந்த யுவர் வீடியோவை தொட்டுக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட எல்லா வீடியோக்களும் இங்கே வரும். அதில் மேலே பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வீடியோ ஷார்ட்ஸ் நீங்கள் போட்ட வீடியோக்கள் இருக்கும். இதில் எந்த வீடியோவுக்கு நீங்கள் தம்ப்நெயில் மாற்ற நினைக்கிறீங்களோ அந்த வீடியோவுக்கு தம்ப்நெயில் மாற்றலாம். அதாவது அந்த வீடியோக்களில் உள்ள தம்ப்நெயிலை மட்டும் திருப்பி வேறு தம்ப்நெயில் வைக்கலாம். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் இந்த வீடியோவுக்கு நான் தம்ப்நெயில் மாற்றுறேன். இப்போ பாருங்கள், இது சைடில் பார்த்தீங்கன்னா 3 டாட் இருக்கும். அந்த 3 டாட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. 3 டாட்டை கிளிக் பண்ணிட்டு எடிட் ஆப்ஷன் போய்க்கோங்க. எடிட் ஆப்ஷன் போயிட்டிங்கன்னா இதில் போயிட்டு நம்ம தம்ப்நெயில் வந்து அதாவது டைட்டில் சேஞ்ச் பண்ணிக்கலாம், டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துக்கலாம், ரிலேட்டட் வீடியோ கொடுத்துக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பென்சில் ஐக்கான் இருக்கும். சார் பார்த்தீங்கன்னா அந்த தம்ப்நெயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு பென்சில் ஐக்கான் இருக்கும். அந்த இடத்துல இருக்கு பாருங்கள். இந்த பென்சில் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பென்சில் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு எந்த தம்ப்நெயில் வைக்கணுமோ அந்த தம்ப்நெயிலை நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த தம்ப்நெயில் தான் நீங்கள் வைக்கணும், முருகன் வைக்கணும் அப்படின்னா இந்த முருகனை வச்சுக்கலாம். இப்போ ஆல்ரெடி இந்த தம்ப்நெயில் இருந்தது. இப்போ இந்த தம்ப்நெயில் தான் இருக்குது உங்களுக்கு. அதாவது கட் அவுட் பண்ண தம்ப்நெயில் தான் இருந்தது. இப்போ நீங்கள் எந்த தம்ப்நெயில் வேணாலும் இந்த இடத்துல நீங்கள் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த தம்ப்நெயிலை வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இருந்த தம்ப்நெயில் என்ன தம்ப்நெயில் இருந்தது, வேறு தம்ப்நெயில் இருந்துச்சு. நீங்கள் எது வேணாலும் இந்த இடத்துல நீங்கள் கீழே நகர்த்தி நகர்த்தி இந்த கீழே பாக்ஸு கொடுத்துருப்பாங்க, இதில் நகர்த்தி நகர்த்தி அந்த வீடியோவில் உள்ள தம்ப்நெயிலை நீங்கள் வச்சுக்கலாம். ரொம்ப சுலபமான வழி தான். இப்போ நியூவாக அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. இது உங்களுக்கு தான் உடனே சொல்லணுங்கிறதுக்காக நான் உடனே போட்டிருக்கேன். ஏன்னா நேற்று எனக்கு வந்தது. இப்போ டிக் பண்ணிட்டா பார்த்தீங்களா, மேலே ஃபஸ்ட்டு இருந்த தம்ப்நெயில் வேறு மாதிரி இருந்திருக்கும், இப்போ உள்ள தம்ப்நெயில் வேறு மாதிரி இருக்கும். கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா சேவ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிளான வேலை தான். இதே மாதிரி உங்களோட ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு ரன் ஆகாத வீடியோக்களை என்ன தம்ப்நெயில், அதாவது ஏதாவது தம்ப்நெயில் நம்ம அப்புன்னு நினச்சிருப்போம், ஆனால் தம்ப்நெயில் மாறி போயிருக்கும். அதை மாதிரி உங்களுக்கு தம்ப்நெயில் இருந்தால் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இந்த அப்டேட் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சரண் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பாய். உங்களுக்கெல்லாம் வந்திருக்காங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.
Thank you friends for your full support in watching my videos. I truly appreciate each and every one of you who takes the time to watch my content.